என்னம்மா? என்னம்மா?
ஒரு சின்னதாக ஒரு வீடியோ
என்ன வீடியோம்மா?
வாங்கண்ணே, ஒரு ட்ரெண்டிங் வீடியோ பாருங்கண்ணே.
ட்ரெண்டிங் வீடியோ காட்டு.
ஆமாம், இதான் நம்ம தலைவர் வீடியோண்ணே.
காட்டு.
நான் அழகா செஞ்சுருக்கேன் பாருங்க, எப்படி செம்மையா. இங்கே பாருங்க.
ஏம்மா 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 இப்படி எல்லாம் வீடியோ சித்தரிச்சு?
என்னண்ணே?
நான் உனக்கு ஒரு வீடியோ காட்டுறேன், இருமா.
ம்.
பாருமா.
என்னண்ணே என் வீடியோவை இப்படி பண்ணி காமிக்கிறீங்க?
உன் வீடியோ போட அம்மா. நீ அடுத்த நடிகரை பத்தி, ஒவ்வொரு நடிகரை பத்தி இப்படிதான் ஒருத்தரா வீடியோ எடுத்து தப்பு தப்பா வந்து ரீமேக் பண்ணி அவங்கள தப்பான முறையில காட்டுறாங்க. அதெல்லாம் உனக்கு தெரியல. உன் வீடியோன்னு உனக்கு கோவம் வருதா? அதே மாதிரிதான் அவங்களுக்கு கோவம் வரும். நான் என்னமோ அதாம்மா பேசணும். இப்படிதான் ஒவ்வொரு நடிகரையும் ஒவ்வொருத்தரும் வீடியோ எடுத்து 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 தப்பு தப்பா ஒவ்வொரு நடிகரும் சித்தரிச்சு போட்டுட்டு இருக்கீங்க. அவங்க பார்த்தா என்ன நினைப்பாங்க? இதே கோவம் தானே அவங்களுக்கு வரும். உங்களுக்கு பிடிச்சா அந்த வீடியோ பாருங்க, பிடிக்காட்டினா தள்ளி விட்டுருங்கம்மா. புரியுதா நான் சொல்றது? சிஎம் அங்க போயிருக்காரு, வெளிநாடு போயிருக்காரு, அவர் சைக்கிள் ஓட்டுறாரு, அந்த வீடியோ எடுத்து சித்தரிச்சு போட்டிருக்காங்க. இதெல்லாம் தேவையா?
ஐயோ.
இதே கோவம் தானே அவங்களுக்கு வரும். நான் என்னமோ அதாம்மா நம்ம பேசணும், புரியுதா? ஒரு நடிகரை பத்தியோ ஒரு டைரக்டரை பத்தியோ ஒரு தயாரிப்பாளரை பத்தியோ யாருமே தப்பான முறையில போடக்கூடாது சித்தரிச்சு. அந்த வீடியோ போட அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க. இப்போ உன் வீடியோ ஒரு எவ்வளவு கோவம் வரும், அந்த கோவம் தான் அவங்களுக்கு வரும். அது மாதிரி யாருமே நம்ம தப்பான முறையில யாரையுமே சித்தரிச்சு வீடியோ போடாதீங்க. உங்களுக்கு முடிஞ்ச வீடியோ பாருங்க, இல்லாட்டி தள்ளி விட்டு எவ்வளவு விஷயம் இருக்கு அதை பாருங்க, சரிங்களா? இந்த மாதிரி தப்பால எந்த நடிகரை பத்தி எடுத்து தப்பான முறையில போடாதீங்க.
சரிண்ணே, அண்ணே சாரிண்ணே, இவ்வளோ நேரம் போட்டது எனக்கு தெரியாதுண்ணே. எல்லார் மனசும் நோக்கும்னு எனக்கு தெரியாதுண்ணே, மன்னிச்சுக்கோண்ணே.
ஏன் போட மாட்டேன்னு சொல்லு,
ஏன் என்னோட வீடியோ மட்டும் நீ அழைச்சிருண்ணே, கோச்சிக்காம.
ஏன் போட மாட்டேன்னு சொல்லு.
எல்லா வீடியோவும் நான் அழைச்சிடுறேண்ணே, இனிமேல் தப்பு பண்ண மாட்டேண்ணே.
சரிம்மா சரிம்மா,
நீ அந்த மாதிரி பண்ணுறவங்களுக்கும் அந்த ஒரு பாடம் திருந்துண்ணே.
இனிமே பார்த்து எல்லாம் திருந்துட்டோம், அவ்வளவுதான். யாரையுமே எந்த நடிகரை பத்தி யாரும் சித்தரிச்சு இனிமே போடாதீங்க. அவங்க வீடியோ அவங்க பாருங்க, பிடிச்சா பாருங்க, பிடிக்காட்டினா தள்ளி விட்டுருங்க, அவ்வளவுதான்.
சாரிண்ணே. சரிண்ணே, சாரிண்ணே.
சரிம்மா, வரேம்மா.
ஆ சரிண்ணே.
ஆ.